அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பது தேதி அன்று நடைபெறவுள்ள சனிப்பெயர்ச்சியில் ஆறாம் இடத்திலே ரோகச்சனியாக வந்து கிட்டத்தட்ட எழுபது சதவீதமான நற்பலன்களை அளிக்கப் போகின்றார். வெளிநாட்டு யோகம், வீடு மனை வாங்குகின்ற யோகம், வாகனம் வாங்குகின்ற யோகம், வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கப் போகின்ற யோகம், கடன் சுமை தீரப்போகின்ற யோகம், வியாபாரத்தில் லாபங்களை பெறப்போகின்ற யோகம், விவசாயத்தில் அதிக மகசூலை பெறப்போகின்ற யோகம், அரசியல்வாதிகளுக்கும் மாணவர்களுக்கும் பேரையும் புகழையும் சேர்க்கப் போகின்ற யோகம், அருமையான காலகட்டங்கள் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு வருகின்றது. அதே நேரத்தில் உடல் சார்ந்த பிரச்சனைகளும் துன்பங்களும் துயரங்களும் வரும். அதிலிருந்து உங்களை தற்காத்து கொண்டு சரியான பாதையில் நீங்கள் தான தர்மங்களை செய்து வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடிவான விரிவான வீடியோ உங்களுக்கு தனியாக போடுறோம். துலாம் ராசிக்கான பலன்கள், அதை பார்த்து நன்மை அடையுங்கள். நன்றி.